ஓம் ஆதிசிவாய நமக. AATHISIVAN ஆசிரமம், கிரிவலப்பாதை, அடி அண்ணாமலை, திருவண்ணாமலையிலிருந்து இந்த பதிவு வெளியிடுறோம். இந்த பதிவில் சந்திர தோஷம், அதாவது மாத்ரு தோஷம் அப்படின்னா என்ன என்பதை பற்றி விளக்குறோம். ஒருவருடைய பிறந்த ஜாதகத்தில் சந்திரன் என்று சொல்லக்கூடிய மனக்காரகன் மூணு ஆறு எட்டு பன்னெண்டிலே மறைவு பெற்றாலோ, நீச்சம் பெற்றாலோ, அல்லது பாதகாதிபதியோடு சேர்ந்தாலோ அதற்கு நம்ம மாத்ரு தோஷம்னு சொல்கிறோம். இந்த தோஷம் பெற்றவங்கள அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு சொன்னால், இந்த அரை பைத்தியம், கால் பைத்தியம், முக்கா பைத்தியம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து மனநிலையில் முழுமையாக இருக்க மாட்டாங்க. எந்த காரியத்தையும் அவங்களால சரியாக செய்ய முடியாது, பதட்டப்படுவாங்க. மனம் வந்து ஒரு நிமிஷத்துக்குள்ளே ஒரு கோடி மடங்கு தடுமாறிக்கிட்டே இருக்கும். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இதை செய்யலாமான்னு. அத்தகைய நிலை இவர்களுக்கு இருக்கும். ரெண்டாவது, இந்த தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுடைய தாய் அவர்களுக்கு மனநிலை பாதிக்கும், உடல்நிலை பாதிக்கும். இந்த சந்திரன் என்ற கிரகம் வந்து நமது நம்முடைய உடலில் ரத்தம், ரத்தத்தினுடைய ஓட்டம், சைக்காலஜியாக பார்த்தீங்கன்னா மனம். இந்த மனம் வந்து வலுவாகவும் திறம்பட டெசிஷன் மேக்கிங், அதாவது தீர்மானம் எடுத்து செயல்படவும் இந்த மனம் பலமாக இருக்கணும். ஆனால் இந்த தோஷம் பெற்றவங்களுக்கு அந்த நிலை இருக்காது. அத்தகையவர்களுக்கு வந்து இப்போ நம்ம ஓம் சாமி வந்து காட்டிகிட்டு இருக்கிறது வந்து முருக்கன் மரம். இந்த முருக்கன் மரம் வந்து சந்திர கிரகத்தினுடைய அதிபதியான மரம். இந்த இலையிலிருந்து எடுக்கப்பட்ட சாறு கொண்டு பாதரசத்தை மணியாக கட்டி அந்த மணியை கழுத்திலையோ கையிலையோ வைத்து கொள்ளுகிற போது அவர்கள் அந்த தோஷத்திலிருந்து மெல்ல மெல்ல விடுபட்டு முழுமையாக ஆரோக்கியம் பெறுவார்கள், மனநலம் பலம் பெறுவார்கள் என்பது சித்தர்களுடைய வாக்கு. ஓம் ஆதிசிவாய நமக. நன்றி, வணக்கம்.